வணக்கம் உறவுகளே, இது Avanthi Info channel. என்னடா இது, ராஜராஜ சோழ மணிமண்டபத்துக்கு வந்திருக்காரு, பாண்டிய நாட்டை சேர்ந்தவர், சோழ மண்டலத்துக்கு எதுக்கு வந்தார் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வாங்க, சோழனும் நம்ம நட்பு தான், நட்பு நாடு தான். முன்னாடி சண்டையை போட்டுக்கிருந்தான், இப்போ பாண்டியனும் சோழனும் எல்லா நாடும் ஒன்றாயிருச்சு தமிழ்நாடுன்ற பேரில். வாங்க, இப்போ வந்து ராஜராஜ சோழனோட மணிமண்டபத்துக்கு போகிறோம். மணிமண்டபம் ப்ளஸ் வந்து பூங்கா, அகழ்வாய்ப்பகம் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வருவோம். எங்களை இறக்கி விட்டு வண்டி வந்து உள்ளே போயிடுச்சு. நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆகுறோம். என்ட்ரி ஃபீஸ் வந்து 5 ரூபா பெர் ஹெட்டு, தலைக்கு 5 ரூபா எடுத்துகிட்டு அப்படியே வந்து ராஜராஜ மணிமண்டபத்தை உட்காந்து ரசிப்போம். நல்லா கட்டியிருக்காங்க மண்டபம். உண்மையிலே பெரிய விஷயந்தான். உலகத்தை ஆண்ட ஒரு மாமன்னனுக்கு ஒரு மணிமண்டபம், நல்ல விஷயம் தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. நன்றி நம்ம சொல்லிக்கிடுவோம். மேலே 4 ஃப்ளோரு, நம்மளால் முடியலை. ஆனால் மேலேயே சொல்லிட்டாங்க பசங்க, வேணாம்ப்பா மேலையெல்லாம் வராத அப்படின்ட்டாங்க. ஏன்னா கப்புள்ஸ் கப்புள்ஸாக உட்காந்துருக்காங்க, வேணாம் அப்படின்னாங்க. இது என்னடா ராஜராஜ சோழ மணிமண்டபத்துக்கு வந்த சோகம் அப்படின்ட்டு நம்ம ஃபேமிலியை மேனாச்சே வாங்க அப்படியே அப்படின்ட்டு சுற்றி பார்த்துட்டு பார்க்குறாம்னு அப்படியே உட்காந்து நல்லா கட்டியிருக்காங்கங்க. சரி, இப்போ பசங்க விளையாடுறதுக்கான ஒரு பூங்கா இந்த சைடு இருக்குது. இதை வந்து அப்படியே பாருங்கள். பச்சை பசேன்னு இருக்குங்க, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சரி, பூங்காக்குள்ளே போகிறதுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்துடுவோம் மியூசியத்துக்குள்ளே அப்படின்ட்டு உள்ளே போனால், சார் வீடியோ எடுத்தால் 30 ரூபா அப்படின்னாங்க. சரி சார் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். முதலாம் ராஜராஜனின் ஆட்சி பரப்பு இந்த க்ரீனில் இருக்குல்ல, இது ஃபுல்லாக இருந்தது. அடுத்து வந்து அவரோட பையனோட இது வந்து ஆட்சி பரப்பு வந்து ரொம்ப பெருசு. இது சோழர்களோட கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்குது இந்த மியூசியம். ஏன்னா சோழர் காலத்தில் அந்த ஸ்கல்ப்சரு, அந்த நாணயங்கள், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இங்கே வச்சுருக்காங்க. போனீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு தனி என்ட்ரன்ஸு 5 ரூபா வாங்குறாங்க. முதலாம் ராஜேந்திரன் ஆட்சி பரப்பாருங்க. ஜாவா, சுமத்ரா தீவு எல்லா பக்கமும் கைப்பற்றி மனுஷன் ஆட்சி ஆண்டிருக்காப்புல. பெரிய விஷயந்தான். உண்மையில் ராஜேந்திர சோழன் ஒரு மாவீரன் தான். ராஜேந்திர சோழன் தான் தோல்வியே காணாத ஒரு மன்னன் ராஜேந்திர சோழன். நல்லா பெருசாக இருக்குங்க, ஒரு 16,000 சதுரடின்னு நினைக்கிறேன். நல்லா பெருசாக இருக்குது. அந்த சோழர்கள் காலத்தை அந்த சிற்பங்கள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. பார்க்கலாம். வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு ஸ்தலம். அவன் அவன் வேலையை பார்க்கட்டும். நம்ம வந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கோம். சரி, சோழர்கள் அவங்களோட வாழ்வியலை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது தான் நம்ம உள்ளே வந்தோம். இங்கே பாருங்கள், கல்லை பாருங்கள், எங்கே தான் வெட்டி எடுத்தாங்கன்னு தெரில. அவ்வளோ பெரிய கோயிலில் கட்டியிருக்காங்க.
பெரிய விஷயந்தான். ஏன்னா குவாரியே கிடையாது, அந்த தஞ்சாவூர் சுற்றி குவாரியே கிடையாது, ரொம்ப தூரம். இது சுடுமண் செங்கல். தொட்டு பார்த்தேன், வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒவ்வொரு சிற்பமாக இருக்குங்க, அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே வரலாம் நீங்கள். வராகி அம்மன், இந்திரன், வருணன், அந்த மாதிரி நிறைய சிற்பங்கள் இருக்குது. ஒரு சில சிற்பங்கள் இது வந்து அர்த்தநாரீஸ்வரர். ஒரு சில சிற்பங்கள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. இது பூதகணம். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு இருந்துச்சு. மதுரையில் நம்ம திருமலை நாயக்கரில் போகிறப்போ ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து பாண்டிய நாட்டரோட இது வச்சுருந்தாங்க. இது வந்து சோழ நாட்டோட அருங்காட்சியகமாக இருக்குது. அவங்களோட பெருமைகளை எடுத்து கூறும் விதமாக இந்த அருங்காட்சியகம் அமைந்துள்ளது. நீட்டாக இருந்துங்க, நல்லா ஃபேனு க்ளீனாக இருக்குது. செப்பலை கழட்டிட்டு தான் உள்ளே வந்தோம், நீட்டாக இருக்குது, பார்த்து ரசிக்கலாம். கலையினாலே சோழர்கள் தானே, அதே மாதிரி கோயில்கள் என்றாலும் சோழர்கள் தான். சோழ பேரரசு. அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தாச்சு. முடிஞ்சிடுச்சு. மியூசியம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியே போவோம். ஒரே அமைதியாக இருக்கும் உள்ள, கஜ கஜன்னு பேச்சுவார்த்தை இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. வந்தீங்கன்னா இந்த இடத்த பார்க்காம போக வேண்டாம். ராஜராஜ சோழ மணிமண்டபம் வந்தீங்கன்னா ராஜராஜன் அருங்காட்சியகம்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து இது சோழர்களோட அருங்காட்சியகமாக தான் இருக்குது. ஏன்னா சோழ நாட்டு திங்ஸ் ஃபுல்லாக உள்ளதாக இருக்குது. இதுக்குள்ளே இருந்தாங்க நம்ம வந்தோம், வெளியேறிட்டோம். அப்படியே மணிமண்டபம் இருக்குல்ல, அதுக்கு கீழே வந்து அருங்காட்சியகம். சரி, இங்கிட்டு வந்தோம்னா பசங்களுக்கு என்ன மாதிரியான என்டர்டெயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சில கேம் வந்து ஃப்ரீ, ஒரு சில கேம் வந்து காசு வாங்குறாங்க. வேலையாட்கள் நல்லாவும் பராமரிச்சிருக்காங்க. வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு தலமாக தான் இருக்குது. ஒரு ஆஃப் டே வந்து ஸ்பெண்ட் பண்ண போகலாம். இங்கே நீரில் நீச்சல் அடிக்கிற மாதிரி ஒரு இது வாட்டர் கேம், சின்ன சின்ன குழந்தைகளுக்கு விளாட்ற மாதிரி தான் இருக்குது, பெரிய ஆளுகளுக்கு இல்லை, குழந்தைகள் விளாட்ற மாதிரி நல்லா பண்ணியிருக்காரு. இவர் தாங்க Rajaraja Cholan, the empire of Chola.
இது ட்ரெயின். நல்ல ஒரு ரவுண்டு 10 ரவுண்டு அடிக்கிறாங்க, 30 ரூபா. நம்மளும் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வருவோம். அது பாரு நித்தி பாரு, ஏறி ஏறி இறங்கிக்கிறேன். சரி விளையாடுறா ஓனு டைம்டா அப்படின்ட்டு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான இருந்துச்சு பசங்களுக்கு. குட்டீஸை வரும் ஏறிக்கிட்டாங்க. நம்ம கொஞ்ச நேரம் தூரி ஆடலாம் அப்படின்ட்டு அந்த ரெண்டு பிள்ளைய விளாண்டுக்கு இருந்துச்சு. நான் போய் நின்றுமே அப்புறம் கிளம்பிட்டாங்க. இது ரெண்டையும் பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணலாம். குழந்தைகளை கூப்பிட்டு வாங்க, உண்மையில் நல்லா இருந்தது. மீண்டும் ஒரு தடவை சோழ தேசம் வருவோம், அன்னைக்கு நம்ம மீட் பண்ணுவோம். நன்றி உறவுகளே.